இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அங்கே பாருங்கள், அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
Hello viewers, Tamil, Telugu, Hindi ஆகிய சினிமாக்களில் கலக்கிய சமீரா ரெட்டி இரண்டாவது முறையாக கர்ப்பமானதை இன்ஸ்டாகிராமில் புகைப்படம் வெளியிட்டு உறுதி செய்திருந்தார். முதலில் இந்தியில் கதாநாயகியாக அறிமுகமானார் சமீரா ரெட்டி. பின்பு தமிழில் முதல் முறையாக சூர்யாவுடன் வாரணமாயிரம் படத்தில் அறிமுகமானார். முதல் படத்திலேயே ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்துவிட்டார் சமீரா ரெட்டி. அதனைத் தொடர்ந்து தமிழில் அசல், வெடி, வேட்டை என முன்னணி நடிகர்களுடன் நடித்தார். தமிழ், தெலுங்கு, இந்தி என பிஸியாக நடித்து கொண்டிருந்த நடிகை சமீரா ரெட்டி 2014ஆம் ஆண்டு மகாராஷ்டிராவை சேர்ந்த அக்ஷய் வர்தா என்ற தொழிலதிபரை மணந்தார். இவர்களுக்கு அடுத்த ஆண்டே ஒரு மகன் பிறந்தார். இந்நிலையில் 4 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் கர்ப்பமாகியுள்ளார் சமீரா ரெட்டி. ஏற்கனவே இது குறித்து பல்வேறு புகைப்படங்களை வெளியிட்ட சமீரா ரெட்டி தற்பொழுது ஒரு வீடியோவை வெளியிட்டுள்ளார். மிகவும் சல்லடையான உடை அணிந்து தன் கர்ப்பமாக இருப்பதை காட்டும் சமீரா ரெட்டியின் வீடியோவை பலரை முகம் சுளிக்க வைத்துள்ளது. இதனை பார்த்த அவர்கள் ரசிகர்கள் கூட கடுமையான விமர்சனங்களை தெரிவித்திருக்கிறாங்க. கர்ப்பமா இருக்கும்போது இப்படிப்பட்ட உடை அணிந்துக்கிட்டு இவ்வளோ போஸ்ட் கொடுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. மேலும் அந்த வீடியோ தான் சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு இருக்கு. இதே போல நடிகை எமி ஜாக்சன் கூட திருமணத்திற்கு முன்பு கர்ப்பமாக இருப்பதாக சமீபத்துல ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு அனைவருக்கும் ஷாக் கொடுத்தாங்க. இந்த நிலையில தான் திருமணத்திற்கு முன்பு கர்ப்பமாக உள்ளதை பல ரசிகர்கள் முதல்ல விமர்சித்தார்கள். பிறகு சில ரசிகர்கள் கூட இவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் காதலுடன் சுற்றுலா சென்றிருக்கிறாங்க எமி ஜாக்சன் அவர்கள். சுற்றுலா சென்ற இடத்துல எமி ஜாக்சன் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிகினி உடையில கோல்ஃப் விளையாடிய வீடியோ தாங்க. அந்த வீடியோ கூட தற்போது சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி வைரலா பரவிட்டு இருக்கு. மேலும் எமி ஜாக்சனுக்கு கூடிய விரைவில் திருமணம் நடப்பதாக தகவல்களும் வெளியானது. மேலும் இந்த திருமணத்திற்கு நெருங்கிய நண்பர்களும் முக்கியமான உறவினர்கள் மட்டும் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல்களும் வெளியாயிட்டு இருக்கு. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது போல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.